ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம காட்டில் உழவு ஓட்டினாங்க. இன்றைக்கி அதை தான் காட்டலான்னு காட்ட போகிறோம். அண்ணா பாருங்கள் எவ்வளோ வேகமாக சூப்பராக ஓட்டிகிட்டு இருந்தார் கைஸ். நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. இன்னும் ஒன்று ரெண்டு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். உழவு எப்படி ஓட்டுறாருன்னு பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் பின்னாடி இது மாதிரி ரொட்டாமீட்டரில் தான் இன்றைக்கி உழவு ஓட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது கொக்கெல்லாம் நிறையா வந்துருச்சு. அப்புறம் அதெல்லாம் பார்த்து எல்லாம் ரசிச்சு அதை வீடியோ எடுத்து காட்டிக்கிட்டு இருந்தாங்க கைஸ். பாருங்கள் எத்தனை கொக்கு வந்துருச்சுன்னு. உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறதுக்கு அதில் இருக்கிற புழுவெல்லாம் எடுத்து இங்கே இருக்க கொக்கெல்லாம் நிறையா வந்துருச்சு. இதான் எங்கள் கண்ணுக்குட்டியெல்லாம் கட்டியிருக்கு. எங்கள் அண்ணா ஓட்டிகிட்டு இருக்காரு tractor, பார்த்தாலே தெரியும். நீங்கள் இதெல்லாம் அடுத்து வந்து ஓட்டுற இடம் கைஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்கிறாங்க, சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இவங்க நல்லாவே தெரியுது தான் நம்ம கிணறு. சரின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தால் இவங்க வந்து கொக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு கல் எடுத்து வீச ஆரம்பிச்சிட்டாங்க. கொக்கெல்லாம் பறந்து போயிடுச்சு கைஸ். அப்புறம் கிளாப் தட்டி விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.